அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கீழாநெல்லி நம்ம தோட்டத்தில் இருக்கும். அந்த தெரு ஓரத்தில் கூட நிறையா இருக்கும். இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா இது நிறையவே வரும். ரொம்ப நல்ல ஒரு பச்சிலை மருந்து இது. பாருங்கள், இந்த இலைங்களுக்கு கீழே அப்படியே நெல்லி மாதிரி சின்ன சின்ன சின்னதாக ஒரு குட்டி குட்டியாக ஒரு பால் மாதிரி ஒரு காய் மாதிரி இருக்கும். அதை பார்த்து தான் இதை கீழா நெல்லின்னு நம்ம கண்டுபிடிப்போம். இதை கொண்டு வந்து நல்லா இந்த மாதிரி உருவிக்கணும். அந்த காம்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் உருவிக்கிட்டு அந்த தூசி கீசி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வடித்தட்டியில் போட்டு தான் இதை கழுவ முடியும். நம்ம பாத்திரத்தில் போட்டு கழுவுனா எல்லாமே தண்ணியோடு போயிடும். இந்த வடித்தட்டியில் போட்டு நல்லா இதை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இதை நல்லா கழுவணும். கழுவி கொண்டு வரேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் போட்டிருந்தாலும் கூட நல்லது தான், இல்லை விலையில் வெளியில் வாங்கினா கூட பரவாயில்ல. சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். வடிக்கலாம் கூடாது, அப்படியே ஒரு மோரில் கலந்துக்கலாம். இது நான் ஷார்ட்டில் போட்டிருந்தேன். ஒரு தோழி சொன்னாங்க, கொஞ்சம் விளக்கமாக போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. அதுக்காக தான் நான் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மோரில் நல்லா கலந்துட்டால் நம்ம குடிச்சிடலாம். கல்லீரலுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு மருந்து. அந்த குடித்து கல்லீரல் கெட்டு போகிறவங்களுக்கு கூட இது கொடுத்தா ரொம்ப நல்லா ஆயிரும் அந்த ஈரல். இதை நான் கண்கூடாவே பார்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் இதை பற்றி. அதான் சார், இந்த மஞ்சள் காமாலைக்கும் இது ரொம்ப நல்ல மருந்து. இதை யாருமே குடிக்காமல் தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. கடைசியில் நானே தான் குடித்தேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.